பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது இந்த நாளின் இரவு வேளையில நான் உன்னை தேடி வந்திருக்கேன்னா அதுக்கு கோடி விதமான காரணங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கோ. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நான் செய்யக்கூடிய அற்புதமான விஷயத்தையும் வாய்ப்புகளையும் வரத்தையும் தான் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இரவு நெருங்கும் இந்த வேளையில உன்னை தேடி வந்தேன். எல்லாரும் என்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்குறாங்க. என் குடும்பத்துக்கு பாதுகாவலாக இரு, என் பிள்ளைகளை வழி நடத்து, என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்துன்னு எத்தனையோ பேர் என்னை காக்கும் கடவுளாக நினச்சி என்கிட்ட வரம் கேட்டாலும் நான் மனசார மனமுவந்து வரம் கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இப்போது இந்த நிமிஷம் நீயாகத்தான் இருக்கிறாய். அப்படி உனக்கான வரத்தை ஒப்பு கொடுப்பதற்கும் உன் வாழ்க்கையில் நீ நல்லா வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கும் தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ வெற்றி பெற்றால் மட்டும்தானே இந்த உலகத்துக்கு நீ யாருங்கிறது தெரிய வரும். அதுக்கு முன்னால நீ யாருங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, எது சரி எது தவறு, நீ எந்த விஷயத்துல திருத்திக்கணும், எந்த விஷயத்தை மாத்திக்கணும்னு முதலில் உன்னை பற்றிய தெளிவுகளை நீ உண்டாக்கிக்கோ. இந்த தோல்விதான் உன்னை உனக்கே அறிமுகம் செய்யும். தோல்வியை கண்டு நீ பயப்படாத. ஒரு முறை தோல்விங்கிறது அடுத்த முறை நீ வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டலாக இருக்குங்கிறத ஒருபோதுமே மறந்திடாதே என் தங்கமே. உன்னை மாத்துறதுக்காக இந்த காலமும் வாழ்க்கையும் பல விதத்துல முயற்சிகள் செய்யும். ஆனா இந்த காலத்துக்கிட்ட நீ தோத்து போயிடக்கூடாது. வாழ்க்கையில நீ சரிஞ்சு போயிடக்கூடாது. நீ உயர்ந்து நிக்கிறத பார்த்து காலமே உனக்கு வெற்றியை கைகளில் வந்து ஒப்படைக்கும்படி உனக்கான விஷயங்களை சிறப்பாகவும் கவனமாகவும் தீவிரமாகவும் செய்ய ஆரம்பி. எப்பவுமே நீ மனசுல வலிமையோட இருக்கணும். அதற்கு தனியாக போராட தயாராக இருக்கணும். எப்பவுமே யாரையுமே எதற்காகவுமே நீ எதிர்பார்த்து இருக்காதே என் தங்கமே. ஏன்னா இந்த உலகத்துல எந்த மனிதரும் அடுத்தவங்க யாராவது தன்னை விட உயர்ந்த நிலைக்கு போறத விரும்பவும் மாட்டாங்க, ஏத்துக்கவும் மாட்டாங்க. மிருகங்கள் எப்போதுமே பசி வந்தா மட்டும்தான் அடுத்த மிருகத்தை வேட்டையாடும். ஆனால் மனிதனோ காசு பணத்துக்காகவும் அடுத்தவனை அழிக்க நினைப்பான், ஆசைப்பட்டதை அடையிறதுக்காகவும் அடுத்தவனை அழிக்க நினைப்பான், அடுத்தவன் நல்லா இருந்தாலும் பொறாமப்பட்டு அவனை கீழே தள்ளணும்னு நினைப்பான். இப்படி பணமும் ஆசையும் பொறாமையும் மனிதனை மனிதனாக வாழவிடாமல் சித்திரவதை செய்யறதையெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க. எப்பவுமே உனக்கான விஷயங்களை நீயே செய்ய தயாராகு. அடுத்தவங்களை நம்பி நீ இறங்குன காரியம் எதுவுமே முழு வெற்றியை தராது என்பதை புரிஞ்சுக்கு நடந்துக்கோ என் செல்வமே.
தேவையற்ற ஆசைகளுக்கெல்லாம் பூட்டு போட்டினா உனக்கு தேவையான விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். எப்போவுமே வாழ்க்கையில் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லதை விட கெட்டது தான் நிறைய உன் கண்களில் பார்க்கப்படும், நிறைய இந்த உலகத்துலையும் இருக்குன்னு. ஆனால் நீ தான் அந்த கெட்டதை அழகாக லாவகமாக ஒதுக்கி வச்சுட்டு, தேவையில்லாத ஆசைகளையும் தேவையில்லாத சுகங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு, தேவையானது எது, சந்தோஷத்தை தரக்கூடியது எது, நிம்மதியை தரக்கூடியது எதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக அதை அடைவதற்காக வாழ்க்கையில் நீ வேலை செய்யணும். பெரும்பாலும் வாழ்க்கை உனக்கு சோதனைகளை தான் கொடுக்கும். ஆனால் நீ தான் அந்த சோதனைகளை தாண்டி சாதனை செய்யணும் என் செல்வமே. சண்டை போட்டுக்கிறவங்களுக்கு என்னடா இதுன்னு வெறுப்புல சண்டை போடுவாங்க. ஆனால் வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு எங்கே சண்டை சீக்கிரம் முடிஞ்சிடுமோன்னு ஆர்வமாக பார்ப்பாங்க. நீ எப்போதும் சண்டை போடும் ஆளாக இருக்காம, வேடிக்கை பார்க்கவும் ஆட்களிலும் ஒருவராக இருக்காம, உனக்கான காரியத்தை திறம்பட செய்யக்கூடிய திறமைசாலியாக இருக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம். இந்த உலகத்துல இன்னமும் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கனா உனக்கு திறமை இல்லைன்னு கிடையாது. உன்னுடைய நேர்மையான எண்ணங்களும் நியாயமா வாழணும்னு நினைக்கிற உன்னுடைய எண்ணமும் தான் நீ கஷ்டப்படுவதற்கு காரணமா இருக்கு. ஆனா அதுக்காக நீ நியாயமா நேர்மையா வாழக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். உன்னுடைய திறமைய இன்னும் அதிகப்படுத்துன்னு நான் சொல்றேன். எல்லா விதத்திலும் நல்லவனாகவே நீ நடந்துக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா நல்லது கெட்டது தெரியாம கெட்டவங்கிட்ட ஏமாந்து போற நல்லவனாக நீ இருக்கக்கூடாதல்லவா? கெட்டவனிடம் ஏமாந்து போகாம அடுத்தவன் பறிக்கிற குழியில விழுகாத அளவுக்கு நீ திறமையா யோசிக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாகவும் இருந்தீனா உன் வாழ்க்கையில ஏமாற்றங்கள் வராது. அதையும் தாண்டி சில நேரங்கள்ல உன் வாழ்க்கையில ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் வரும்போது நீ தவறான பாதையில போகணும்னு யோசிக்காத. கஷ்டமும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் எல்லாமே உனக்கான சோதனைகள் தான். அப்படி சோதனைகள் வரும்போது நீ என்ன செய்யறங்கிறத தானே நானே உனக்கு சோதனையாக கொடுக்கிறேன். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையை மாத்துதா, உன் மனசை மாத்துதான் தான் நான் உனக்கு சோதிக்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டீன்னா உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும் அல்லவா? எப்பவுமே உன் மனசை நீ சுத்தமாக வச்சுக்கோ. நேர்மையா நியாயமா நடந்துக்கும்படி யோ சிந்தனைகளை செய். யாருக்காகவும் பயப்படாம நேர்மையை கடைப்பிடி. தோல்வி அடைஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் அதை தைரியமா ஒத்துக்கோ. உன்னுடைய திறமையை இன்னும் இன்னும் வளர்த்துக்கணும் என் தங்கமே. எந்த நிலையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய தைரியமான பிள்ளையாக நீ இருக்கணும். கஷ்டங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டு சந்தோஷங்களை அடுத்தவங்களுக்கு கொடு. இந்த மனசுதான் உன்னை நல்லா வாழ வைக்கும்ன்றத நீ மறந்துட வேணாம் என் தங்கமே.
நீ எப்பவுமே சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்க முடியாம திணறதால தான் இன்னும் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வர தாமதமாகுது. எப்பவுமே வாழ்க்கையில புத்திசாலியும் திறமைசாலியும் படிப்பாளியாகவும் இருப்பது பெருசில்ல. எந்த நேரத்துல எந்த முடிவை எப்படி எடுக்கிறங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கை மாறும். நீயும் சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்தீனா அது உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமா இல்லைனாலும் பரவாயில்ல, யாருடைய வேதனைக்கும் நீ காரணமாக இருந்திடக்கூடாது என் தங்கமே. உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் மாற்ற முடியாது. அவங்க அதே போலதான் பிறந்ததுலேருந்து சில குணங்களோடையும் கொள்கைகளோடையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா உன்னை சுத்தி யார் இருக்கணுங்கிறத உன்னால மாற்ற முடியும் தானே? நல்லவர்களை உன் அருகில் சேர்த்துக்கிட்டு கெட்டவங்களை விட்டு நீ தூரமா விலகி வந்துட்டீனா அதுவே உன் வாழ்க்கையை அழகாக மாற்றிவிடும். எப்போதும் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற உன் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றங்களை உருவாக்கி தர இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். நாங்கிற அகம்பாவமும் அவன் எப்படி நல்லா இருக்கலான்ற பொறாமையும் எல்லாமே எனக்கு தான் கிடைக்கணுன்ற பேராசையும் ஒரு மனிதனை வாழ விடாது. இந்த மூணு குணங்களும் உன்னை நெருங்காம நீ கவனமாக வாழப்பார் என் தங்கமே. தேவைக்காக உன்னை தேடி வந்த சொந்த பந்தங்களும் தேவைக்கு அதிகமாக நீ சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களும் ஒருபோதுமே உனக்கு நிம்மதியை தராது. தேவைக்காக தேடி வரும் மனிதர்களை ஒதுக்கிவிட்டு தூரமாக விலகிப்போ. தேவைக்காக மட்டுமே நீ சொத்து சுகம்னு சேர்த்து வச்சுக்கிட்டீனா நிம்மதியாக நீ வாழவும் தூங்கவும் முடியும் அல்லவா? எப்பவுமே நீ பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சாவியை போலதான். எந்த சாவி உனக்கு சரியா வரும் நீ சரியானதை தேர்வு செஞ்சிட்டீனா அதை வச்சே எப்படிப்பட்ட மனிதர்களின் இதயத்தையும் உன்னால் திறக்கவும் மூடவும் முடியும். பேச்சையும் வார்த்தைகளையும் சரியா வச்சுக்கோ, திறமையா வச்சுக்கோ. அதை வச்சே நீ நினைச்ச காரியங்களை உன்னால் நிறைவேற்றிக்க முடியும் என் செல்லமே. எல்லா எப்போ பார்த்தாலும் எல்லார்கிட்டையும் எதுக்கெடுத்தாலும் நீ முன்னெல்லாம் வாதாடிக்கிட்டே இருந்த. ஆனால் இப்போது வாதாடி ஒரு பிரயோஜனமும் இல்லை, உனக்கு தான் கெட்ட பேர் வருதுன்னு பல உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டதானே. எத்தனையோ விஷயத்தை நீயும் சரியாக நடத்திடணும், சரியாக செஞ்சிடணும்னு முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு கடைசியில் ஏமாந்தது தான் மிச்சம்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன நடந்தாலும் எதிர்த்து பேசாமல் வாதாடாமல் யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் சச்சரவு செய்யாமல் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துக்கு வந்துட்ட. இப்போது புரிகிறதா? என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே சிறு புன்னகையோட ஏற்றுக்கிட்டு பிடிச்ச விஷயங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பிடிக்காத விஷயங்களை விட்டு விலகி போக தயாராக இரு. நல்லதே உனக்கு நடக்கும்படி இந்த கருப்பசாமி உனக்கு நல்ல வழியை காட்டுறேன். நீ அமைதியா இருக்கன்றதுக்காக நீ சோம்பேறி கிடையாது. பயமில்லாமல் நீ நினைச்சதை சிறப்பாக அமைதியாக பொறுமையாக செய்யக்கூடிய மிகப்பெரிய பலம் வாய்ந்த பிள்ளைன்னு எனக்கு தெரியும். எப்பவுமே இந்த அமைதியையும் பொறுமையையும் உனக்குள்ள வச்சுக்கோ. எந்த விஷயத்தை செய்வதற்கும் நீ தயக்கமோ பயமோ கொள்ள வேண்டாம். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையை அழகாக ஆக்கி தர்றதுக்கு இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தி பேசவோ வேணாம். இன்னைக்கு வேணும்னா வலிமையும் அதிகாரமும் இளமையும் உன் கைகளில் இருக்கலாம். ஆனா காலம் அதை மாற்றும் சக்தி படைத்ததல்லவா? எப்பவும் எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடு. உன் வார்த்தைகள் அடுத்தவங்களுக்கு ஆறுதலா இல்லைனாலும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தும்படி இல்லாம பார்த்துக்கோ என் செல்லமே. உன்னுடைய அறிவின் மூலமாக நீ உன் வாழ்க்கையை முறைப்படுத்திக்கிட்டு தெரியாத விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் இன்னும் வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதற்கான வழிகளை தேடு. உன் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்படியும் சந்தோஷமாக இருக்கும்படியும் எல்லா விஷயங்களையும் நான் உனக்காக செஞ்சு தர்றேன். அடுத்தவங்க கிட்ட நீ உரிமை எடுத்து பேசும்போதும் சண்டை போடும் போதும் அவங்க அதை என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு செய். ஏன்னா உன்னை மதிக்காத மனிதர்களிடம் போய் நீ உரிமை எடுத்து பேசுனீனா அது அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். புரிஞ்சு நடந்துக்கோ.